Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச வெஜ் Hakka நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஒரு Hakka நூடுல்ஸ் பேக்கெட் எடுத்திருக்கேன். Pepper powder, chilli powder, garam masala, soya sauce, tomato sauce, half cabbage, carrot, பச்சை மிளகா, கார்லிக், கேப்சிகம் எடுத்திருக்கேன். தாளிச்சிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம்.
நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. அதில் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து பாயில் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஆயிலும் அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா இது போல் நல்லா பாயில் ஆகிக்கணும். ஆன பிறகு நூடுல்ஸை இதில் போட்டுக்கலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம் நூடுல்ஸை. நல்லா நூடுல்ஸ் வெந்துருச்சு, பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கூல் வாட்டரில் நூடுல்ஸை வந்து அலசிக்கலாம். இப்போ நம்ம நூடுல்ஸுக்கு மசாலா செய்ய எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா. அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு வெஜிடபிளாக சேர்த்துக்கலாம். கேரட் போடுறேன்.
எல்லா வெஜிடபிள்ஸும் ஆஃப் பாயில் ஆனால் போதும். அந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும், ரொம்பவும் பாயில் ஆகிடக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது அந்த வாயில் வந்து நர நரன்னு கடிக்கணும், க்ரன்ச்சியாக கடிக்கணும் இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வதக்கிக்கலாம். ரொம்பவும் வதக்கிட வேண்டாம், ஆஃப் பாயிலாக வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேரட் கேபேஜ் வதங்கும் போது இது போட வேணாம், லாஸ்ட்டாக மட்டும் இதை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதில் பெப்பர் சேர்த்துக்கலாம்.
சின்ன பசங்கள்லாம் நூடுல்ஸ் சாப்பிட்றதுனால பெப்பர் வந்து இந்த அளவுக்கு காரம் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். அதே போல் மிளகாத்தூளும் லைட்டாக சேர்த்தா போதும், ரொம்ப காரம் சேர்க்க வேண்டாம். மசாலா இப்போது நூடுல்ஸ் மசாலாவும் சேர்த்துக்கலாம். மசாலாவும் சேர்த்தாச்சு. எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான சால்ட்டை சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ சோயா சாஸ் சேர்த்துக்கலாம், டொமேட்டோ சாஸ்.
இப்போ நம்ம சில் வாட்டரில் நூடுல்ஸ் அலசி வச்சுருக்கோம், அலம்பி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த நூடுல்ஸ் மசாலாவோட சேர்த்துக்கலாம். நல்லா நூடுல்ஸ் மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பண்ண மசாலா பச்சை வாசனையாக போயிடுச்சு. இப்போ நம்ம இதோட நம்ம அலம்பி வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கலாம்.
இது போல் நூடுல்ஸை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரே கரண்டிட்டு நம்ம இது பிரட்டி எடுத்தோம்னா சம்டைம்ஸ் குழஞ்சிரும். அதனால இது போல் லைட்டாக இப்படி வெஜிடபிள்ஸும் நூடுல்ஸும் நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கணும், பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பார்க்கலாம்.
நமக்கு இப்போது வெஜ் Hakka நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.